வணக்கம். இது meera Tamilஇன் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பவித்ரா கிருஷாந்தன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு தடை உத்தரவு. அதீத போதை பாவனை காரணமாக இளைஞன் உயிரிழப்பு, யாழில் சம்பவம். யாழ் வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக போலீசாரால் துண்டு பிரசுரம் விநியோகம். மஹிந்தவின் உயிருக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார் பொதுஜன பெரமுன செயலாளர். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை மீண்டும் சர்ச்சையில்.
முதலாம் ஆண்டு நினைவு நாள் அழைப்பிதழ். அன்புடையீர், கடந்த பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்த எங்கள் குடும்பத் தலைவர் சிந்து என அழைக்கப்படும் அமரர் செல்வராசா சிந்துஜன் அவர்களின் முதலாம் ஆண்டு திவச கிரிகைகள் எதிர்வரும் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று வளர்பிறை நவமி திதியில் காலை பத்து மணியளவில் அன்னாரின் இல்லத்தில் நடைபெறவுள்ளது. அத்தருணம் தாங்கள் தங்கள் குடும்ப சகிதம் வருகை தந்து அன்னாரின் ஆத்ம ஈடேற்றத்தில் பங்கெடுத்து அதனைத் தொடர்ந்து நடைபெறும் மதிய போசன நிகழ்விலும் கலந்து கொள்ளும் வண்ணம் அன்புடன் அழைக்கின்றோம். இங்ஙனம் குடும்பத்தினர். இலக்கம் எண்பத்தி ஏழின் கீழ் இரண்டு, ஆனந்தன் வடலி ரோட், கொழும்புத்துறை, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு சைபர் எழுபத்தி ஏழு பதிமூன்று இருபத்தி மூன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, சைபர் எழுபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஐம்பது முன்னூற்று இருபது.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள பௌத்த விகாரை தற்போது சமூக வலைத்தளங்கள் மற்றும் தமிழர் பிரதேசங்களில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள இவ்விகாரையை அகற்றுமாறு இது திறக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து தற்போது வரை தொடர் போராட்டங்கள், கண்டனங்கள் என்பன எழுந்த வண்ணம் உள்ளன. இருப்பினும் எந்த ஒரு காத்திரமான நடவடிக்கைகளும் இதுவரையில் எடுக்கப்படாத நிலையில் தற்போது இவ்விவகாரம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் தீர்மானங்களை புறம் தள்ளி தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
இந்நிலையில் ஆளுநர் கூறிய விடயத்திற்கு ஜனாதிபதி செவிசாய்த்ததுடன் அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனும் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் விகாரையை இடிக்க வாரீர் என்ற தலைப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்ததாக துண்டு பிரசுரம் ஒன்று பரவி வருகின்றது. திடீர் சுகவீனமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் ஒருவன் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் அதீத போதை பாவனை காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் சிறிய குற்ற செயல்கள் புரிந்த குற்றச்சாட்டில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட ஓரிரு நாட்களுக்கு முன்னரே விடுவிக்கப்பட்டவர் என்றும் சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னர் நண்பர்களுடன் இணைந்து போதை நுகர்ந்த நிலையிலேயே அதீத போதை காரணமாக சுகவீனம் ஏற்பட்டது என போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளை ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தடுப்பதற்கான தடை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவர் அ அமலநாயகி, செயலாளர் சுகந்தினி, அரச சார்பற்ற நிறுவனங்களின் ஒன்றியமான இணையத்தின் தலைவர் எஸ் சிவயோகநாதன், சிவில் சமூக செயற்பாட்டாளர் இ செல்வகுமார் ஆகியோருக்கே இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை காந்தி பூங்காவில் நடைபெறவுள்ள சுதந்திர தின நிகழ்வினை பாதிக்கும் வகையிலான எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தினையோ எந்த ஒரு சட்டவிரோத செயற்பாடுகளையோ மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நியாயதிக்கு உட்பட்ட எந்த ஒரு பகுதியிலும் மேற்கொள்ளக்கூடாதென குறித்த ஏழு பேரின் பெயர் குறிக்கப்பட்டு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி இலங்கையின் சுதந்திர தினத்தை கரி நாளாக அனுஷ்டிக்க வடகிழக்கில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனநாயகத்தினை பாதுகாக்கப் போவதாக கூறி ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமும் ஜனநாயகத்தினை குழி தோண்டி புதைக்கும் செயற்பாடுகளையே முன்னெடுத்துள்ளதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு நல்லாட்சி அரசாங்கத்தால் மஹிந்த ராஜபக்ஷவுக்குரிய இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதிலிருந்து வெளியேற விரும்பினால் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும். அவ்வாறு வெளியிட்டால் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து அறிக்கைகளை வெளியிடுவதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.